அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலு. நமது முன்னோர்கள் வந்து எந்த காரியத்தையும் சரி காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. அவங்க வந்து சயின்டிஃபிக் ரீசனோடு தான் எல்லாமே சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, அதாவது உடம்பு ஃபுல்காக நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு குளிக்கிறது வந்து ஒரு பழக்கம் கண்டிப்பாக செய்யணும்னு இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அது எந்த நாளில் செஞ்சால் என்னென்ன பலன்கள்னு நான் லைட்டாக சொல்லியிருந்தேன். உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளித்தா கூடாதுன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா அந்த மாதிரி குளித்தால் வடிவு அழகு போகும். வடிவழகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, உடலினோட அந்த பளபளக்கும் தன்மையை, பெர்சனாலிட்டிங்கிறது வந்து குறைஞ்சி போகும். அதனால் ஞாயிற்றுக்கிழமை அவாய்ட் பண்ணணும். திங்கட்கிழமை அதிக பொருள் சேரும், ஓரளவு நல்ல நாள் தான், அதிக பொருள் சேரும். செவ்வாய்க்கிழமை துன்பம் வரும். புதன்கிழமை மிகுந்த பக்தி உண்டாகும். ஓகே. வியாழக்கிழமை அறிவு போகும், அறிவு வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். வெள்ளிக்கிழமை தேடிய பொருள் போகும். அதாவது பூர்வீக ஆசி பசிலம் நீங்கள் தேடின சம்பாதிச்ச பொருள் வந்து உங்கள் கையை விட்டு போகக்குண்டான சூழல் வரும். அதனால் வந்து வெள்ளிக்கிழமை தவிர்க்க வேண்டியது எண்ணெய் தேய்த்து குளிப்பது. சனிக்கிழமை செல்வம் உண்டாகும். அதாவது நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா சனி நீராடு, அதாவது அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு உண்டான நாள் சனிக்கிழமைன்னு சொல்லுவாங்க. நம்மளும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்திருப்போம். இப்போ எந்திர யுகம், கம்ப்யூட்டர் யுகம் வந்ததுனால நம்ம அதை மறந்துட்டோம். அதை ஞாபகப்படுத்த வேண்டியது என்னோட கடமை, சொல்லிட்டேன். மேக்சிமம் சனிக்கிழமையை தேர்ந்தெடுங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பதற்கு. நன்றி, வணக்கம். உங்கள் பால்.